வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். ஆசிரிய இடமாற்ற தடை செய்ய கோரிய வழக்கு சட்டத்தரணி இல்லாததால் ஒத்திவைப்பு. இடியுடன் கூடிய மழை யாழ் உள்ளிட்ட பகுதி மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. உயர்தர பரீட்சை முடிவதற்கு முன்னதாகவே மதிப்பீடு வெளியான அறிவிப்பு. இந்தியாவில் பதற்றம், தலைநகரில் பாரிய வெடிப்பு, பலர் பலி. இனி விரிவான செய்திகள். வடமாகாண கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட சேவையின் தேவை கருதிய ஆசிரிய இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் எதிர்வரும் இருபத்தி நாலாம் திகதி தவணை இடப்பட்டது. கடந்த இருபதாம் தேதி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வடமாகாண கல்வி அமைச்சினால் வழங்கப்பட்ட சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தில் பாரபட்சம் இருப்பதாக தெரிவித்தார். குறித்த இடமாற்றத்தினை நிறுத்தும் தடை உத்தரவை வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கானது அன்றைய தினமே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த முறைப்பாட்டாளர் தொடர்பான விடயங்களுக்கு நேற்று பத்தாம் திகதி சம்பந்தப்பட்ட அரச தரப்பினை பதில் வழங்குமாறு மன்று கட்டளையிட்டது. இவ்வாறான நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கானது யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அரசு சட்டத்தரணி தயார் இல்லாத காரணத்தினால் வழக்கானது இம்மாதம் இருபத்தி நாலாம் திகதி மீண்டும் தவணையிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் வழக்கு தொடுநரான இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வருகை தந்ததுடன் அவர்கள் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் முன்னிலையாகியிருந்தார். உயர்தர பரீட்சைகள் முடிவதற்கு முன்னதாகவே மதிப்பீட்டு பணிகளை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் காலதாமதம் இல்லாமல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொது சான்றிதழ் உயர்தர பரீட்சை நேற்று தொடங்கிய நிலையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக கருத்து வெளியிட்ட பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே சரியான நேரத்தில் பரீட்சை தொடங்கியதுடன் அனைத்து பரீட்சை மையங்களிலும் எந்த இடையூறும் இல்லாமல் பரீட்சை வழக்கம் போல் நடத்தப்பட்டது. தற்போது பரீட்சை முடிவதற்கு முன்னர் மதிப்பீட்டு நடவடிக்கைகளை தொடங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். மாணவர்களுக்கு சொல்ல வருவது என்னன்னு சொன்னால், திட்டமிட்ட அட்டவணையை சரிபார்த்து பரீட்சை தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு நியமிக்கப்பட்ட பரீட்சை மையத்திற்கு செல்லுங்கள். அனுமதி சீட்டை எடுத்து சென்று உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அரை மணி நேரத்துக்கு முன்பே இருக்கையில் அமருங்கள் என தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஓவா, தென் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிக பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் தென் சப்ரகமுவா, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய தலைநகர் டெல்லியில் உள்ள செங்கோட்டை மெட்ரோ நிலையம் அருகே ஏற்பட்ட சக்தி வாய்ந்த வெடிப்பில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் இருபத்தி நாலு பேர் வரை காயமடைந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்போது செங்கோட்டை மெட்ரோ நிலையத்தின் வாயில் எண் ஒன்று அருகே நிறுத்தப்பட்டிருந்த சந்தேகத்துக்கு இடமான கார் ஒன்று பாரிய சத்தத்துடன் வெடித்து சிதறியதாக கூறப்படுகிறது. வெடிப்பை தொடர்ந்து இந்திய தலைநகர் முழுவதும் காவல்துறை உடனடியாக உயர் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் குண்டுவெடிப்புக்கான சரியான காரணம் சாதாரண விபத்தா அல்லது பயங்கரவாத செயலா என இன்னும் கண்டறியப்படாத நிலையில் அப்பகுதி முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட தீவிர விசாரணை நடந்து வருகிறது. இந்த சம்பவம் மக்களிடையே அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.